கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? சில அலுவலகத்தில் மக்கள் உதவி நாடி போகும்போது அவங்கள எப்படி நடத்துகிறாங்க? In some offices, when people go expecting help, how they are treated. அவங்க உதவி கேட்டு வராங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அவங்கள சிலர் மட்டமாகவும் கேவலமாகவும் நடத்துகிறாங்க. Just because they are going there to seek some help, they are treated very badly. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. 1 பேதுரு 3:8. மேலும் நீங்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டவர்களும் இரக்கமுள்ளவர்களும் சகோதர சிநேகம் உள்ளவர்களும் மன உருக்கம் உள்ளவர்களும் இணக்கம் உள்ளவர்களுமாய் இருங்கள். 1 Peter 3:8. Finally, all of you be of one mind, having compassion for one another, love as brothers, be tender hearted, be courteous. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நம்ம இரக்கம் உள்ளவர்களாயும் இணக்கம் உள்ளவர்களாயும் சகோதர சிநேகத்தோடையும் இருக்கணுமா? See what the Bible says? We should have sympathy, brotherly love and also be courteous. ஒரு முறை ஒரு வங்கிக்கு ஒரு வயதான ஒரு அம்மா வந்தாங்க. Once a old lady came to a bank. அவங்கள பார்த்த உடனே அந்த பணம் கொடுக்குற பிரிவில் இருந்த பெண்மணிக்கு ஒரு அருவருப்பு வந்தது. அவங்க பணம் எடுக்கிற வரிசையில் காசோலையை நிரப்பிட்டு நின்றுட்டு இருந்தாங்க. She was waiting in the queue to withdraw money with a check. அவங்க அந்த காசு கொடுக்குற பெண்மணி கிட்ட போனோடனே 500 ரூபாய் கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. When she went near the cashier, she asked for 500 rupees. The lady inside angrily said, "This is not a counter to give you 500 rupees. Go to the ATM and take whatever you want." அந்த அம்மா உள்ள கோவத்தோட சொன்னாங்க, இந்த இடத்துல வந்து நீங்கள் 500 ரூபாய் கேட்குறீங்களா? உங்ககிட்ட தான் ஏடிஎம் கார்டு இருக்குல்ல, அங்கே போய் நீங்கள் எடுத்துக்க வேண்டியது தானே அப்படின்னு. இந்த அம்மா கேட்டாங்க, இங்கே நான் பணம் எடுக்கணும்னா நான் குறைஞ்சது எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னு. Then the lady asked, suppose if I have to draw cash here, how much should I withdraw? அப்போ அவங்க சொன்னாங்க, நீங்கள் குறைஞ்சது 3000 ரூபாய் அது எடுக்கணும்னு. The lady inside said, you have to at least withdraw 3000 rupees. அந்த வயதான அம்மா கொஞ்சம் யோசிச்சுட்டு சொன்னாங்க, சரி நான் என்னுடைய வங்கி கணக்கில் இருக்கிற எல்லா பணத்தையுமே எடுத்துறேன்னு. The old lady thought for a few minutes and said, okay fine, I'll withdraw all the money that is in my account. இந்த வேலை செஞ்சிட்டு இருந்த பெண்மணி ரொம்ப உதாசீனத்தோட எடுத்துக்கங்க அப்படின்னு சொன்னாங்க. The cashier very lethargically said, "Okay, fine, you take everything." இந்த அம்மா காசோலையை நிரப்பிட்டு வந்து நீட்டினோடனே உள்ளே இருந்தவங்க அதிர்ந்து போயிட்டாங்க. When this lady took the check and gave it to the cashier, she was shocked. ஏன்னா அதில் 3.5 கோடின்னு எழுதியிருந்தது. Because in that it was written 3.5 crores. அந்த கேஷியர் எழும்பி நின்று, அம்மா, நீங்கள் கேட்குற தொகை இருப்பா எங்கள் வங்கியில் இல்லை, அதனால எங்களுக்கு பணம் கொடுக்க முடியாது நீங்கள் கேட்குற நேரத்தில்னு சொன்னாங்க. The cashier stood up and said, "Now we don't have so much fund in our bank, so we cannot give you this much money." அதுக்கப்புறம் இந்த அம்மா, அப்போ நான் 500 ரூபாய் எடுத்துக்கலாமான்னு கேட்டாங்க. Then this old lady asked, "Then can I withdraw 500 rupees?" சரின்னு சொல்லி அவங்களுக்கு 500 ரூபாயை கொடுத்து அனுப்புனாங்க இந்த cashier. The cashier said, "Okay, fine," and gave 500 rupees and sent her. நம்மளை தேடி வர்றவங்க உதவி தேடி வர்றாங்க, அவங்களால தான் பாதி நேரம் நமக்கு வேலை அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். Many people come seeking our help, and if they are not there, we will also not have work. We have to remember that. அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.